மீனம்மா.
என்ன தீபி சொல்லு. உன்னோட லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிட்டியா? உள்ள உன் ட்ரெஸ் எல்லாம் ரெண்டு இருந்துச்சு, அதை எடுத்து உன்னோட பேக்குள்ள வச்சிட்டியா? இல்லை ஏதாவது வேணுமா சொல்லு, நான் வந்து எடுத்து வைக்கிறேன்.
மீனம்மா, அதெல்லாம் நான் எல்லாமே எடுத்து பேக் பண்ணிட்டேன் பாத்துக்கோங்க. நல்லா பக்காவா பேக்கிங்லாம் ரெடியா இருக்கு பாத்துக்கோங்க. உங்ககிட்ட நான் வேற ஒண்ணு தான் கேட்க வந்தேன்.
என்கிட்ட வேற ஒன்று கேட்க போறியா? என்னது தீபி?
ஆமா, நீங்க பூமாரி கிட்ட பேச மாட்டீங்களோ?
அதை விடு சரியா, வேற ஏதாவது இருந்தா சொல்லு. போகையில வாட்டர் பாட்டில்லாம் தேவைப்படும், அதெல்லாம் போய் எடுத்து வச்சுக்கோ.
மீனாம்மா, அதெல்லாம் நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் பாத்துக்கோங்க. நீங்க நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்களா, பேச மாட்டீங்களோ?
அவ பண்ணது என்ன நியாயமா? தப்பு தானே? அப்புறம் நான் எப்படி பேசுவேனா?
பாவம், ஏதோ சின்ன குழந்தை, அவ தெரியாம தப்பு பண்ணிட்டா. உங்ககிட்ட சொல்லாம போனது நல்லா பெரிய தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்ல கூட மாட்டேன். ஆனா அவளை பாக்குறதுக்கு நல்லா பாவமா இருக்கு பாத்துக்கோங்க. அவகிட்ட கொஞ்சம் பேசுங்களா?
இங்க பாரு தீபி, இந்த விஷயத்துல நீ என்ன கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணவே செய்யாத. அவ பண்ணது பெரிய தப்பு. சப்போஸ் இவர் வந்து அவளை கூட்டிட்டு போகல, பூமாரி அப்பாவே அங்க இல்லைன்னு வச்சுக்கோயா, அப்படின்னா அவர் என்ன செஞ்சிருப்பாரு? இப்போ என்ன அவ்வளோதான் தொலைச்சி போடுவாரு அவ எங்கேயாச்சும் போயிருந்தானா.
அதெல்லாம் எனக்கு புரியதான் செய்யுது. அப்படியெல்லாம் பூமாரி போக மாட்டா. அவ என்ன சின்ன குழந்தையா? இல்ல இல்ல, 10ஆம் கிளாஸ் படிக்கால, அவளுக்கு அறிவெல்லாம் இருக்குதானே செய்யுது. அவ அவ அப்பா கூப்பிட்டான்னு தான் போயிருக்கா. இல்லைன்னா உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லிட்டு தான் போயிருப்பா.
என்ன உன்னை விட்டு அவ வக்காலத்து வாங்க சொன்னாளா? அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஊர்ல போய் பூமாரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம நான் அந்த குட்டி பூமாரிட்ட பேச மாட்டேன்.
சித்தி கிட்டயா? ஐயோடா, சொல்லிடாதீங்க, அவ்வளவுதான், சித்தி கொன்னே போடுவாங்க.
நல்ல பூமாரி கிட்ட அடி வாங்குங்க, அப்பந்தானே சரியா வரும்.
மீனம்மா, பூமாரி சித்தி பத்தி உங்களுக்கு தெரியாது. அவங்க பாக்குறதுக்கு தான் உம்முன்ட்டு இருப்பாங்க. ஆனா அடிச்சாங்கன்னு வையா, ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி விழும். நல்லா இருப்ப, அவங்க கிட்ட மட்டும் எதுவுமே சொல்லிடாத ப்ளீஸ். மீனம்மா.
தீபி, அவகிட்ட என்னன்னு கேளு.
பூமாரி, மீனம்மா என்னன்னு கேட்க சொல்றாங்க. ஏனா மீனம்மா என்கிட்ட பேச மாட்டாங்களோ? உன்கிட்ட சொல்லி பேச சொல்றாங்க. மீனம்மா, பூமாரி என்ன கேட்கன்னு உங்களுக்கு காதுல விழுதா? அவ கூட பேச மாட்டீங்களான்னு கேக்குறா.
தீபி, அவ பேக்ல லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டாளான்னு கேளு.
ஏன் மீனம்மா என்கிட்ட பேச மாட்டேங்கீங்க? இன்னுமே என் மேல கோவம் உங்களுக்கு குறையிலையோ? நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல உங்ககிட்ட, என்ன மன்னிச்சிடுங்களா?
இங்க பாரு தீபி, என்கிட்ட யாரும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் சரியா? நான் யாரும் இல்லைன்னு போய் தான் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிருக்கா. அப்படி இருக்கையில அவ எதுக்கு என்கிட்ட பேசணுமா? பேச வேணாம்னு சொல்லிடு தீபி.
ஐயோ பாவம் மீனம்மா. மீனம்மா பாவம், அவ அங்க நின்னு கூப்பிட்டே இருக்கா மீனம்மா உங்களை. அவ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு பாத்துக்கிடுங்களா? இனிமே அவ எதுவுமே பண்ண மாட்டா.
அது ஒருக்க பண்ணது காணாதோ, இன்னும் வேற இவ பண்ணணுமோ? அவ லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டாளான்னு கேளு, அவங்க அப்பா எங்க இருக்காங்கன்னு கேளு. அவ கூட இனிமே பேச்சு கிடையாது, அவ அப்பா கூடயும் கிடையாது பேச்சு.
பாவமே, அப்பா என்ன தப்பு பண்ணாங்க? ஏன் மீனாம்மா இப்படி பண்றீங்க? நான் அப்பா கூட போறது உங்களுக்கு பிடிக்கலையோ? லூசு பூமாரி, அப்படியெல்லாம் மீனாம்மா நினைக்க மாட்டாங்க. நீ ஏன் தேவையில்லாம மீனாம்மா கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க? அவங்க வருத்தப்படுவாங்க பாரு. இல்ல மீனாம்மா, உங்களுக்கு பிடிக்கும் வைங்களா, நான் இனிமே வந்து போக மாட்டேன் அப்பா கூட. நான் தெரியாம தான் அப்பா கூட போயிட்டேன். இனிமே அப்பா கூட போக மாட்டேன். உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுல. இனிமே அப்பா எங்க கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன், சரியா? இப்ப என் கூட பேசுவீங்களா?
இங்க பாரு தீபி, அவ அவ அப்பா கூட போறா. அது என்கிட்ட கேட்டுட்டு தான் போகணும்னு ஒன்றும் கணக்கு கிடையாது பார்த்துக்கோ. ஆனா நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அங்க வச்சு கையை விட்டுட்டு தெரியாம போறாள, அது தப்பு தானே? அவ அப்பா கூட நான் ஒன்றும் போவேணான்னு தடுக்கல. அவ எங்கனாலும் போட்டோம் அவ அப்பா கூட. வேணும்னா வீட்லயே வந்து அப்பா கூட இருக்கட்டும், நான் ஒன்றும் வேணான்னு சொல்லவே கிடையாதே.
மீனா,
ஆ சொல்லுங்க சித்தி.
ஏன் மீனா கூட 2-3 நாளைக்கு இருந்துட்டு போலாம்ல, சட்டுப்புட்டுன்னு கிளம்புறேன்ட்டு நிக்கிற?
அதுக்கு இல்லை சித்தி, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு எல்லாம் இருக்குல்ல, நம்ம அங்கே கிடந்துக்கிட்டு கிடக்க கூடாதுல்ல, அது பெரிய தப்பாயிடும். தீபி எல்லாம் நல்லா படிக்கிற பிள்ளை, அவ ஸ்கூலுக்கு போனாதான் நல்லா படிப்பா.
பூமாரி, நீ சரியா உள்ள ஆளுதான். இப்ப கூட உனக்கு சிரிப்பு வருது என்ன? அழுதுட்டு தானே இருக்க. நான் நல்லா படிக்கிறேன்ட்டு சொன்னோனே உனக்கு என்ன சிரிப்பு வருது? சரியான ஆளுதான் நீ. சாரி தீபி, தெரியாம வந்துட்டு. உனக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சேன்ல. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உங்க மீனம்மா கூட நீ பேசிக்கோ இல்ல பேசாம போய்க்கோ, எனக்கு என்னவா? அப்படி சொல்லாத தீபி, ப்ளீஸ். மீனம்மாவை என்கிட்ட பேச சொல்லு, எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன ஆச்சு பூமாரி, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கா? என்னை விட்டு பிரிஞ்சு போறேனா?
தீபி சிரிக்காத. என்ன
என்னாச்சு? அதுக்கு இல்லையோ, வேற எதுக்குமா அழுதுட்டு இருக்க?
மீனம்மா என்கிட்ட பேச மாட்டேங்காங்க அவங்க.
ஏன் மீனா, என்ன ஆச்சு உனக்கு? பூமாரி கிட்ட பேச மாட்டேன்ட்டு சொல்லிட்டு இருக்க. பேச வேண்டினா நேற்று நடந்ததை நேற்று தூர விட்டுருக்க வேண்டினா. அவதான் அப்பா கூட தானே போயிருக்கா, வேற எங்கேயும் போகல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அவ கூட பேசாம இருக்க?
அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சித்தி, நீங்க விடுங்க. அவளுக்கு நல்ல கொழுப்பு. இது என் பிள்ளையா இருந்தா என்கிட்ட சொல்லாம போயிருக்குமா? இவ என் பிள்ளையே கிடையாது, அதான் என்கிட்ட சொல்லாமே போயிருக்கா.
ஐயோ பாவம் மீனாமா, பூமாரி அழுதுகிட்டே இருக்கா. அவ புது ட்ரெஸ்லாம் வம்பாகுது.
இங்க பாரு தீபி, நீ ஒன்னும் பூமாரிக்கு சப்போர்ட் பண்ணாத என்ன, அவ பண்ணது பெரிய தப்பு, அதெல்லாம் என்னால மன்னிக்கவே முடியாது. ஊர்ல போய் அவ சித்தி கிட்ட அவளை பத்தி எல்லாத்தையும் சொல்றேன், அதுக்கப்புறம் அவங்க மன்னிச்சா நான் மன்னிச்சுக்கிடுறேன்.
மீனாமா ப்ளீஸ் மீனாமா, சித்திட்ட சொன்னீங்கன்னு வைங்களா, பூமாரிக்கு மட்டும் இல்ல எனக்கு தான் நல்லா திட்டு விழும். என்னதான் போட்டு அடிப்பாங்க, நீ தான் காரணம்ட்டு.
ஏன் அவ செஞ்ச தப்புக்கு நீ என்ன காரணமாவ? அவளுக்கு தான் அடி விழும், உனக்கெல்லாம் ஒன்றும் அடி விழாது.
ஐயோ மீனம்மா, நீங்க என்ன தத்தியா? உங்களுக்கு ஒண்ணுமா தெரியல? எங்க பூமாரி சித்தி பத்தி தெரியும்ல, அவங்க என்னதான் நல்லா பாப்பாங்க. தீபி தான் காரணம் அப்படின்னுட்டு என் மேல பழிய தூக்கி போட்டுருவாங்க, பாத்துக்கோங்க. ப்ளீஸ் மீனாமா, எதுவும் சொல்லாதீங்க என்ன.
அதெல்லாம் சொல்லுவேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன தடுத்தாலும் நான் சொல்லியே தீருவேன். அப்பந்தான் இனிமே எங்கேயாச்சும் திருவிழாக்கு போனேன்னா கையை தவறி விட்டுட்டு ஓட மாட்டாவ.
மீனாமா, அப்போ ஒண்ணு பண்றீங்களா? நான் வரவே இல்லைன்னு சொல்லிடுங்க. நான் எங்க வீட்ல தான் இருந்தது தீபி. பூமாரி மட்டும் தான் நான் கூட்டிட்டு போனேன் திருவிழாக்குன்ட்டு சொல்லிடுங்க, சரியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மைதான் சொல்லுவேன்.
ஏன் மீனா, அப்போ ஒன்று பண்ண, குட்டி பாப்பா வேணா அங்கே விட்டுட்டு போயா, இன்னொரு தடவை வரையில கூட்டிட்டு போ.
ஐயோ சித்தி, அவ நிக்க மாட்டாள. அவ என் கூட தான் நின்று பழக்கம். அவ எப்படி அங்க நிப்பா? நின்னாலாச்சும் சரி, 2 நாள் 3 நாள் விட்டுட்டாச்சும் போவேன். அவ நிக்க மாட்டா சித்தி, அதான் சொல்றேன்.
அவகிட்ட நான் கேட்கல ஆன்னு தலையாட்டினா
அப்படிதான் தலையை தலையை ஆட்டுவா. அதுக்கப்புறம் விட்டுட்டு போனேன்னு வைங்களேன், நிக்கவே மாட்டா. அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய வேலையா போயிடும் அவளை வந்து ஊர்ல விடுறதுக்கு. அவங்க அப்பா வந்துட்டாங்கன்னா நாங்க கிளம்ப வேண்டியதுதான்.
சரி ஓகே, இன்னொரு தடவை ஏதாவது லீவ் விட்டா வாங்க மொத்தமா.
ஆ அதெல்லாம் வர்றோம் வர்றோம். ஆனா பூமாரியை மட்டும் நான் கூட்டிட்டே வர மாட்டேன் இனிமே.
மீனாமா, என்ன?
நீ வாடி தங்கம், நீ அழகால நல்லா ஊஞ்சல் ஆடிட்டு என் கையிலே நின்ன, நீ எங்கனாலும் வரலாம்.
நான் செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. நான் பண்ணது பெரிய தப்பு தான். மீனாம்மா கிட்ட நான் சொன்னேன், ஆனா மீனாமாக்கு காதுல விழல. அவங்கள நல்லா கூப்பிட்டு சொல்லியிருக்கணும். ஆனா மீனாம்மா இப்படி என்கிட்ட பேசாம இருக்குது, எனக்கு கஷ்டமா இருக்கு. நேத்துல இருந்து அவங்க என்கிட்ட பேச கூட இல்ல. எனக்கு சாப்பாடு மட்டும் வச்சுட்டு சாப்பிடுன்னு கூட சொல்லல. அவங்க பேசாம போயிட்டாங்க. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. இனிமே அப்பா கூட எங்கேயுமே போக கூடாது. அதான் மீனாமாக்கு பிடிக்கலன்னு நினைக்க, அதுக்குதான் அவங்க கோவமா இருக்காங்க. இப்ப மீனாமாவை எப்படி பேச வைக்கிறதா? அவங்க என்கிட்ட பேசாம இருக்காங்க. சித்திட்ட சொல்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சித்தி என்ன திட்டலாம் மாட்டாங்க. இப்படி இப்படி நடந்துச்சுன்னு சொன்னோம்னா பூமாரி சித்தி சரி ஓகேன்றுவாங்க. ஆனா மீனாமாவை தான் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே தெரியல. அவங்க நல்லா தான் கோவமா இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்க. எங்க மீனாமாவை எப்படி சமாதானப்படுத்தணும்ட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவே மாட்டேங்காங்க. வேற என்ன சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தலாம்? அவங்க என்ன சொன்னா என் பேச்சு கேட்பாங்க, என் கூட பேசுவாங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? உங்க ஐடியாவை. பூமாரி, எனக்கு ஒரு 5 ரூபாய் தெரியா? மீனாமாவை உன்கிட்ட பேச வைக்கிறேன். அச்சிப்பா. பூமாரி சரியான ஆளுதான். என்ன அச்சிப்பாங்கிற? பின்ன அப்ப பேசாம அப்படியே கடை, சரியா? மீனாமா உன்கிட்ட பேசவே மாட்டாங்க. மீனாமா, பூமாரிட்ட பேசாதீங்க, சரியா?
சரி சரி.
தீபி, எனக்கு நல்ல கோவம் வந்துரும் பாத்துக்கோ. இப்படி எல்லாம் மீனாமா கிட்ட சொல்லி கொடுத்தனா? அப்படிதான் சொல்லி கொடுப்பேன். பப்போ, பேக்க தூக்கிட்டு வா, சரியா? ஊருக்கு கிளம்பணும்ல, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. அது ஸ்கூல் இல்ல, ஸ்கூலு. ஆ, படிப்பாளில, அதான் கரெக்டா சொல்றேன். சரி கிளம்பு, பின்னாடியே வா.
நீ போ தீபி, அப்படியே குட்டி உள்ள நிப்பா, அவளையும் கூப்பிட்டுக்கோ, சரியா?
ஆ சரி மீனாமா, நான் அவளை கூப்பிட்டு நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்க.
நீ போ, நான் வர்றேன்.